Welcome government officers. நமக்கு ஃபைனலாக TNPSC group 1 exam முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோவில் நம்ம ஆன்சர் கீயோ அல்லது கட் ஆஃபோ பார்க்க போகிறதில்ல. அது வந்து நான் சொல்ல மாட்டேன்னு முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன்னா காம்படிஷனை பேஸ் பண்ணி தான் அது இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம TNPSC group 2க்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகிறது அதை தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் TNPSC group 2 and 2A attend பண்ண போகிறவங்களா இருந்தால் இந்த குரூப் 1 நீங்கள் எழுதியிருந்திருக்கணும். எழுதியிருப்பீங்க நம்புகிறேன். நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக எழுதியிருப்பீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அந்த TNPSC group 1 எந்த லெவலில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மாட்ரேட்டுன்னு சொல்கிறதுக்கும் இல்லை, ஹார்டுக்கும் சொல்கிறதுக்கு இல்லை, ரெண்டுக்கும் இன்பிட்வீனில் தான் இருந்துச்சு. ஸோ மாட்ரேட் டு ஹார்டுன்னு வச்சுக்கலாம். இது my opinion, என்னோட ஒப்பீனியன் மட்டும்தான் சொல்கிறேன், மற்ற யாருக்கிட்டையுமே நான் கேட்கல. எனக்கு ஒரு மாட்ரேட் டு ஹார்டு அந்த லெவலில் தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் அப்படி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஜிகே எல்லாமே முன்னாடி வந்து கொஞ்சம் அதிகமாகவே, அதாவது படித்து எழுதுகிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் எழுதுறவங்களா இருந்தால் உங்களுக்கு புதுசாக இது இருந்திருக்கும். பட் நீங்கள் ப்ரீவியஸ் குரூப் 1 எக்ஸாம்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வழக்கமாகவே குரூப் 1 கொஸ்டின் இப்படி தான் இருக்கும். மேக்ஸுமே ஓரளவு டைம் எடுத்து போடுற மாதிரி தான் இருந்துச்சு. பட் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ண ஆன்சர் வரும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப திங்க் பண்ணி போடணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. மேக்ஸ் பரவாயில்ல, ஜிகே கொஞ்சம் டஃப்பு. பின்னாடி இருக்கிற ஜிகேவெல்லாம் உங்களுக்கு டைரக்ட் ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ முன்னாடி மட்டும்தான் உங்களுக்கு டைம் எடுத்திருக்கும். இதில் டைம் பத்தாம் போயிருக்கிறதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. மற்றபடி கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இதுக்கான கட் ஆஃப் அப்படின்னு தயவு செஞ்சு யாருமே கேட்டுறாதீங்க. கட் ஆஃப் வந்து சொல்லவே முடியாது. குரூப் 4 குரூப் 2க்கு சொல்கிறதே தப்பு. ஆக்சுவலாக ஃப்ராங்காக சொல்லணும்னா அது தப்பு. ஏன்னா காம்படிஷன் எது எந்த அளவு இருக்குமோ அந்த அந்த இயரில் எப்படி அவங்க அப்ரோச் பண்ணியிருப்பாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கட் ஆஃப் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து குரூப் 2வில் வந்து நிறைய பேர் போஸ்டிங் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க குரூப் 4 முடிச்சு எழுதியிருந்தாலுமே. ஏன்னா கவுன்சிலிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வரைக்குமே நடந்துச்சு. அதனால குரூப் 4 வந்து 9ஆம் தேதி முடிஞ்சதாலும் அந்த 1 வீக்கில் எடுத்த போஸ்டிங் எல்லாம் அவங்க போயிருப்பாங்க. மறுபடியும் அவங்க குரூப் 4 பக்கம் வரமாட்டாங்க. குரூப் 4க்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்காதீங்க. ஏன்னா அது வந்து ஒன்லி TNPSC கையில் தான் இருக்குது. அவங்க நினச்சா இன்க்ரீஸ் பண்ணலாம், அப்படி இன்க்ரீஸ் பண்ணாமையும் இருக்கலாம். பட் அடுத்த வருஷம் குரூப் 4 வருமாங்கிறது ஒரு டவுட்டு தான். அதுக்கும் அடுத்த வருஷம் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த வருஷம் வர்றதுக்கு மேக்ஸிமம் சான்ஸ் இல்லை. இந்த குரூப் 2 அண்ட் குரூப் 4 வச்சே எப்படியும் இந்த வருஷம் 2025 போயிடும், 24ம் போயிடும். ஸோ இந்த குரூப் 2 தான் உங்களோட ஃபைனல் சான்ஸாக இருக்கும். ஸோ அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் அதெல்லாம் வருது. ஸோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் ரொம்ப ஹாப்பி தான். நீங்கள் அந்த எக்ஸாமும் நல்லா பண்ணுங்கள். பட் நான் சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி படிங்க, இன்னொரு எக்ஸாமை சைடில் வச்சுக்கோங்க. ரெண்டுக்குமே படிக்கிறேன் அப்படின்னு தயவு செஞ்சு படிக்க வேணாம். சிலபஸ் சிமிலராக இருந்தால் ஓகே, not bad. இப்போ அடுத்தது நம்ம குரூப் 2 நோக்கி நகர வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாச்சு. இது வரைக்கும் நீங்கள் ஜிகேயை கரெக்டாக கவர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் குரூப் 1 நல்லா பண்ணியிருப்பீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தமிழை கவர் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் தமிழை கவர் பண்ணணும். தமிழை கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஜிகேயை ரிவிஷன் பண்ணுங்கள். ஸோ தமிழில் உங்களுக்கு அதிக கான்சன்ட்ரேஷன் கொடுங்க. ஏன்னா அந்த 100 மார்க் நீங்கள் கரெக்டாக எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ஸ்கோர் பண்ணுறதுக்கு அவசியமே இருக்காது. இதில் நீங்கள் என்ன ரேஞ்சில் எடுத்தால் நீங்கள் மெயின்ஸுக்கு போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஒரு ரேஞ்சு சொல்லுவேன். பட் அதுதான் கண்டிப்பாக வரும்னால இல்லை.
என்னோட ஒப்பீனியனில் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 165+ போட்டுருங்க. நான் இதுக்கு முன்னாடி சொன்னதில் சொல்லியிருப்பேன் 145 ப்ளஸ்ன்னு சொல்லியிருப்பேன். பட் 145 ப்ளஸ்ங்கிறது நல்லதாக எனக்கு தெரியல. நீங்கள் 165+ 170 போட்டாலுமே பெட்டர் தான் என்ன கேட்டால். கிட்டத்தட்ட நீங்கள் குரூப் 4ல் அந்தளவு போட்டிருந்தா போஸ்டிங்கே எடுத்துகிட்டு போயிருக்கலாம். பட் நீங்கள் இங்கே அந்தளவு போட்டால் தான் நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கே போக முடியும். அதனால தான் குரூப் 4 சிங்கிள் எக்ஸாம் காம்படிஷன் அதிகமாக இருக்குது. அதில் வந்து போஸ்டிங்கில் இல்லாதவங்களும் எழுதுவாங்க. பட் இந்த குரூப் 2 2Aல வந்து போஸ்டிங் இருக்கிறவங்க ஆல்ரெடி பாஸ் ஆகி போனவங்களோட நீங்கள் போட்டி போட போகிறீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு கொஞ்சம் காம்படிஷன் ஹெவியாக இருக்கும். அதனால் நீங்கள் 170 ப்ளஸ்க்கு மேலே போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. நீங்கள் ஈஸியாகவே அடுத்த எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிடலாம். பட் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நீங்கள் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம், மெயின்ஸ் எக்ஸாம்ஸ்க்கே படிங்க. இப்போ இருந்து தமிழ் ஸ்டார்ட் பண்ணாலே போதும். நீங்கள் ஆல்ரெடி குரூப் 4க்கு படிச்சிருப்பீங்க. ஸோ தமிழையும் மேக்ஸையும் மட்டும் கவர் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஜிகே ரிவிஷன் பண்ணிட்டு போய்க்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 170 ஈஸியாக அடிச்சிடலாம். இந்த கொஸ்டினில் நீங்கள் 200க்கு 190 ப்ளஸ் போட்டாலுமே மெயின்ஸ் எக்ஸாமுக்கு போகலாம், 170 ப்ளஸ் போட்டாலுமே மெயின்ஸ் எக்ஸாமுக்கு போகலாம். ஸோ அதனால தான் நான் ப்ரிலிம்ஸை வந்து அந்தளவு ஃபோக்கஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டேன். ஸோ மெயின்ஸ் எக்ஸாமுக்கு போகும்போது அங்கே வந்து நீங்கள் நல்லாவே படிக்கணும். அதுக்கு நீங்கள் வெளி சோர்ஸ் எல்லாம் கவர் பண்ணணும். நான் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த புக்கில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. இப்போதைக்கு நீங்கள் இப்போ இருந்தே ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிடணும். தமிழ் ப்ளஸ் ரிவிஷன் இப்படி தான் போகணும். அதிகபட்சம் ஒரு ஆகஸ்ட் 15 வரைக்குமே நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. படிக்காததெல்லாம் ஆகஸ்ட் 15க்கு மேலே நீங்கள் ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒரு 1 மந்த் பக்கம் நீங்கள் நல்லாவே ரிவிஷன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கொஸ்டினை பார்த்தா ஈஸியாக எழுத முடியும். டைம் மேனேஜ்மெண்ட்டு தான் ரொம்ப முக்கியம். டைமும் உங்களால் அப்போ தான் கொண்டு வர முடியும். ஸோ இந்த குரூப்பை நான் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும், டைமே கண்டிப்பாக பற்றிருக்காது. ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணி எழுதுனவங்க ஓகே, பட் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் எழுதுறவங்களுக்கு அந்த சிரமத்தை வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால குரூப் 2 எக்ஸாமும் கிட்டத்தட்ட 130 பக்கம் 140 பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை 90 பக்கம் வந்தாலும் சந்தோஷம் தான். அதனால எக்ஸாம் எப்படி இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. இந்த வீடியோவில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நான் ஸ்பெஷலாக எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ குரூப் 1 இப்படி இருந்துச்சு, குரூப் 2 எப்படி இருக்குன்னு தெரியாது. அதுக்கு 170 ப்ளஸ் வந்து மார்க்காக நீங்கள் வச்சு 170 ப்ளஸ்க்கு மேலே போடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். மற்றபடி இந்த வீடியோவில் எதுவும் இல்லை. இதுக்கப்புறம் நம்ம வந்து செப்டம்பர் 14க்கு அப்புறம் அந்த குரூப் 2 கொஸ்டின் எப்படி இருந்துச்சு, அதுக்கு அடுத்தது மெயின்ஸுக்கு எப்படி போகலாம் அப்படிங்கிறத பற்றி அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ யாருக்காவது தேவைப்படும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கண்டினியூஸாக நோட்ஸ் போஸ்ட் பண்ணுறேன். பட் டெய்லி என்னால் பண்ண முடியாது, வீக்லி ஒன்ஸ் தான் என்னால் பண்ண முடியும். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.